இன்றைக்கி பார்க்க போகிற பதிவு வந்து ஐயாவோட குறிப்பில் இருந்து சண்டமாருத செந்தூரம். இதோட வீரியமும் ஒரு அபூர்வமான ஒரு பிரம்மசத்துக்கு நிகரான மருந்துன்னு ஐயா சொல்லியிருக்காரு. அதனால் வந்து எல்லா வைத்தியரும் வந்து இதை செய்து பலன் பெறுவோம். இதோட முறைகளை நம்ம பார்ப்போம். இப்போ இதுக்கு என்னென்ன பொருள் தேவை, அதோட அளவு முறைகளை பார்க்கலாம். முதல்ல பார்த்திங்கன்னா இது எல்லாமே சுத்தி செய்த பாஷணங்களாக எடுத்துக்கணும். வீர சுத்திகளானது கந்தகம் முதற்கொண்டு ஒன்று ஒன்றுமே சுத்தி முக்கியம். இது அனுபவசாலிகளுக்கு ஒரு அற்புதமான மருந்துன்னு ஐயா சொல்லியிருக்காரு. இப்போ வந்து இதோட மகத்துவமும் இதோட முறைகளை பார்ப்போம். இப்போ வீரம் கந்தகம் வகைக்கு வந்து 5 கிராம் சொல்லியிருக்காரு. பூரம் ரசசெந்தூரம் வகைக்கு 10 கிராம். இது அளவு முறையை நல்லா நோட் பண்ணிங்க. இதுலேயே அப்படியே எழுத்து மூலியமாக குறிப்பிட்டு இருக்கேன். லிங்கம் 20 கிராம். இதை வந்து எல்லாத்தையுமே சேர்த்து 10 மணி நேரம் நன்கு அரைக்கணும். இப்போ என்னென்னாக்கா இதை வந்து அரைக்க வேண்டிய பொருள் பார்த்திங்கன்னா முட்டை வெண்கரு. நம்ம முதல்ல வந்து முட்டை 2-3 முட்டை உடச்சி ஊற்றி அதை மஞ்சள் கருவு கலங்காமல் வெண்கருவு வந்து ஃபில்லரில் எடுத்து வச்சுக்கலாம். தேவையானது ஒரு கண்ணாடி பாத்திரத்துலையோ இல்லை ஒரு டம்ளரில் வந்து அந்த வெண்கருவை மட்டும் சேகரித்து வச்சுக்கிட்டு இந்த வெண்கருவை சொட்டு சொட்டு சொட்டாக விட்டு அரைக்கணும். நம்மளுக்கு எவ்வளோக்கு எவ்வளோக்கு இந்த மருந்து வந்து அரைப்பு கொடுக்குறோமோ அந்தளவுக்கு ஒவ்வொரு பாஷணமும் ஒன்றுத்துக்கு ஒன்று ஐக்கியமாகி நல்ல ஒரு உயர்ந்த மருந்தாக மாறும். ஏன்னா அந்த அரைப்பு முறையில் தான் இந்த மருந்து முடியும்னு ஐயா சொல்லியிருக்காரு. இதில் வந்து 6 மணி நேரம் கொடுத்துருக்காங்க, இதில் 10 மணி நேரம் இருக்குது. அது வந்து அரைப்பு வந்து நம்ம எவ்வளோ அரைக்கிறோமோ அதிகமாக போகலாம், ஆனால் குறையக்கூடாது. அப்போ மருந்து அந்தளவுக்கு நல்லா முடியும். இப்போ இதில் அடுத்தது என்ன பார்த்தீங்கன்னா நல்லா அரைச்சி சின்ன சின்னதாக ஒரு நம்ம பழைய 10 காசு 5 காசு அளவு மெய் வெள்ளையை தட்டி வெயிலில் காய வைக்க சொல்கிறார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நல்லா காஞ்ச உடனே ஒரு பீங்கான் கிண்ணத்துல இல்லை கண்ணாடி பாத்திரத்தில் வந்து நம்ம கொதிக்கிற நீர், நம்ம சுடுதண்ணியை நல்லா கொதிக்க வச்சு அதை வந்து முதல்ல வெள்ளைகளை போட்டுட்டு அது மேலே ஊற்ற சொல்லி நல்லா கலக்கணும். அப்போ அதில் இருக்க அந்த வீரியத்தன்மைலாம் வந்து நம்ம வாய் பிடிக்காத அளவுக்கு மாறிடும். காரத்தன்மைலாம் போயிட்டு நம்மளுக்கு சாப்பிட்ற அளவுக்கு மாறிடும். அப்போது அது போல் 2க்கு ஒரு தடவை கூட தண்ணி ஊற்றி அலசலாம். இப்போ முதல் தடவை திருப்பி அதே போல் வடிகட்டிட்டு திரும்பி புதிய தண்ணி ஊற்றி கூட கொதிக்க வச்சு இதே போல் மாற்றி மாற்றி எடுத்துக்கலாம். இது வந்து என்னென்னா அதை வீரியத்தை சாந்தப்படுத்துறது. இப்போ அது போல் பண்ண சொல்ல வந்து மருந்து பக்குவப்படுத்தி போயிடும். இதை வந்து நம்ம என்ன பண்ணுறோன்னாக்கா திருப்பி நல்லா வடித்து நல்லா ஒரு வெயிலில் கண்ணாடி பாத்திரத்துலையோ இல்லை பீங்கான் தட்டில் கொட்டி நல்லா காய வச்சு இதை வந்து ஒரு கண்ணாடி பாத்திரத்தில் ஒரு புட்டியில் போட்டு பத்திரமா வைக்க சொல்லுவாங்க. இதை வந்து நம்ம வைத்தியர் அளவுப்படி நம்ம இதில் சொல்லியிருக்கிற ஐயா வந்து 60 மில்லிலேருந்து 90 மில்லி அவங்க அனுபவத்தில் வந்து இதை அரிசி எடை அரை அரிசி எடைன்றது தேனில் வந்து 3 நாள் கொடுக்க அது ஒவ்வொரு வியாதிக்கும் சொல்கிறாரு. தேனில் கொடுக்க அனைத்து ஜுரமும் சீரும். மேலும் வந்து சன்னி தோஷம் பீலிகை பெருவயிறு வாதம் பரிச வாய்வு நடுக்கல் வாதம் முகவாதம் கணுக்கால் வாதம் சூளை பவுத்திரம் கண்டக்காமாலை அரையப்பு புண்புரைகள் எல்லாம் தீரன்றது. இது வந்து ஒரு குருமருந்துக்கு நிகரானது. இதை வந்து நம்ம ஒவ்வொரு அனுபவத்துக்கு மாற்றி மாற்றி அவங்க சமவிதமாக கொடுக்கலாம். இது வந்து ஐயா முறையில் வந்து ஒரு அற்புதமான முறை சண்டமாருத சேர்ந்தும். இது எல்லோரும் செய்து பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம். சென்னையிலிருந்து பாஸ்கரன்.